விடுகதையும் அதற்குரிய விடை படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. விடையையும் பாருங்கள், அதற்குரிய படங்களையும் பாருங்கள், தெளிவுபடுத்துங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம். தமிழ் KSR சேனல் பல பதிவு பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி விடுகதை. விடுகதையும் அதற்குரிய விடைகள் படங்கள். இன்றைய விடுகதை: மரம் ஏறும் மங்காத்தாளுக்கு முதுகிலே மூன்று சூடு. அணில். மலைகள் மலைகள் பிறந்த நாட்டிலே இலைகள் கவிழ்ந்த மரம். அது என்ன மரம்? தென்னை மரம். மனிதன் போடாத பந்தலிலே மலர்ந்து கிடக்குது பூ. விண்மீன். மாமரத்திலே அடித்த மாங்காய் மாத்தூரில் போய் விழுகிறது. மரத்தின் அடியில் கிடக்கிற மாங்காய். மார்மட்டும் கோரையிலே மயிலை காளை மேயுது. பேன். மாரி இல்லாமல் ஆமை கெட்டது, ஆமை இல்லாமல் சீமை கெட்டது. அது என்ன? வெள்ளாண்மை. வேளாண்மை வேளாண்மை. மாவில் பழுத்த பழம் மக்கள் விரும்பும் பழம். அது என்ன பழம்? அப்பளம். முட்டி குதிரைக்கு முந்நூறு கால். ஊமத்தங்காய். முடக்கு வீட்டுக்குள் முந்நூறு தென்னம்பிள்ளை. மூக்கினுள் முடி. முத்துக்கு உவமை, சொல்லுக்கு உவமை. பல். முதல் முதல் கற்ற பொருள் முடிவிலும் அறியா பொருள். மகாவிஷ்ணு. முதுகு மேல் இருப்பது கூடு, முத்தம்மாளுக்கு அது வீடு. நத்தை கூடு. முதுகெல்லாம் கூணல், வயிறெல்லாம் பல். கருக்கரிவாள். முள்ளு கோட்டைக்குள் மோகினி உறங்குகிறாள். பலாக்கனி.
முற்றத்தில் நடக்கும் மூலையில் படுக்கும் துடைப்பம். முன்னும் பின்னும் போவான் ஒற்றை காலிலே நிற்பான் கதவு. மூக்கனுக்கு மூன்று முழ நீளம் மூக்கன் பெண்டாட்டிக்கு முற முரத்தகலம். வாழை மரம் வாழை இலை. மூன்று காசு குதிரைக்கு பின்னால் கடிவாளம் ஊசி. மூன்று கால் யானை தின்பதெல்லாம் கரு கரும்பு அடுப்பு. மூன்று கொம்பு மாடு ஒரு கொம்பால் முட்டுது நெருஞ்சி முள். மூன்று நிற கிளிகளாம் கூண்டில் போனால் ஒரு நிறம் அது தாம்பூலம் வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு. மேகத்தின் பிள்ளை அது தாகத்தின் நண்பன் அது மழை. மேல் பலகை கீழ்ப்பலகை நடுவில் நெளி பாம்பு நாக்கு. மேலே பூ பூக்கும் கீழே காய் காய்க்கும் வேர்க்கடலை. மொட்டை தட்டிலே எட்டு பேர் பயணம் படகு. மொட்டை பனையிலிருந்து பூச்சொரிகிறது துருவு பலகை. மொட்டை பாறையில் மூடிய கண்கள் மூன்று தேங்காய். யாரும் இறங்காத கிணற்றிலே அரிச்சந்திரன் இறங்குகிறான் அகப்பை. யாரும் ஏற முடியாத மரத்தில் ஒரு பிள்ளை பெற்றாள் வாழை. இது விடுகதையும் அதற்குரிய விடைகளும் உங்களுக்கு அடிக்கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. இதற்குரிய படங்கள் இதோடு இணைத்து பதிவு செய்யப்படும். அதை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.